நம்ம எல் முருகன்ஜியுடைய வீடு டெல்லியில் இருக்கு. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டின் மீது, தமிழக மக்களின் மீது நல்ல பாசமும் நேசமும் கொண்டவர். அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும். தமிழ் புத்தாண்டு வாழ்த்தாக இருக்கலாம், பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதாக இருக்கலாம். யார் வீட்டுல? அண்ணாமலை வீட்டுல போய் நம்முடைய பிரதமர் மோடி பொங்கல் பண்டிகையை கொண்டாடல. யாருடைய வீட்டிற்கு நம்முடைய பிரதமர் மோடி வந்தார் தெரியுமா? டெல்லியில எல் முருகன்ஜி ஒரு அருந்ததியினுடைய வீட்டிலே வந்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடி நம்முடைய எல் முருகன்ஜி அவர்களை தன்னுடைய சகோதரனாக மந்திரி சபையிலே வைத்து அழகு பார்த்து நம்முடைய எல் முருகன்ஜி அவர்களுக்கு எல்லா விதமான ஆதரவு. எந்த கட்சியில் இது சாத்தியப்படும்? பிஜேபியில மட்டும்தான் இது சாத்தியப்படும். நீங்க மற்ற கட்சி எல்லாம் இந்த அவிநாசி தொகுதினா ஒரு ரிசர்வ் தொகுதி. ஏன் நீலகிரியில வந்து பெரம்பலூர்ல போட்டியிடலாம், அவருடைய சொந்த தொகுதி, அதுவும் தனி தொகுதி தான். ஆ ராசா இருக்காரு, திமுக காரரு ஆண்டிமுத்து ராசா, அவருக்கு சொந்த ஊர் பெரம்பலூர் மாவட்டம். அந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி ஒரு தனி தொகுதி தான், அதுவும் ரிசர்வ் தொகுதி தான். ஆனா அங்க போட்டியிடாம ஏன் வந்து இங்க போட்டியிடுறார் தெரியுமா? ஆ ராசா நினைச்சா அவர் பொது தொகுதியில போட்டியிடலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு, ஏன்னா திமுக குடும்பத்துக்கு 2G ஊழல் மூலமாக 1,70,000 கோடி ரூபாய் ஊழல் செய்து அந்த ஊழல் குற்றச்சாட்டிலே சிறைக்கு சென்று அவர் நீலகிரியிலே வெற்றி பெற்ற போது அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றவில்லை. மாறாக அவர் டெல்லி திகார் சிறையிலே அவர் சிறைப்பட்டிருந்தார். இந்த மக்களுக்கான சேவையை செய்யவில்லை. எந்த காலத்திலுமே ஆ ராசா திமுக தலைவரா வர முடியாது, முதலமைச்சரா வர முடியாது, அவர் பொது தொகுதியில போட்டியிட முடியாது. ஆனால் நம்முடைய எல் முருகன்ஜி அவர்கள் மத்திய மந்திரியாக முடியும், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கூட எல் முருகன் வர முடியும். அது பிஜேபியில சாத்தியம். நம்முடைய அருந்ததியர் சமூகம் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமாக, நசுக்கப்பட்ட சமூகமாக இருந்தது. இந்த சமூகத்தை சனாதன இந்து தர்மத்திற்கு எதிராக திசை திருப்புவதற்கு திராவிடர் கழகம் முயற்சி செய்தது. கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய கயவர் கூட்டம் முயற்சி செய்தது. ஆனால் அருந்ததிய மக்கள், இந்த அன்னூர் பகுதி மக்கள், இந்த அவிநாசி பகுதி மக்கள் எல்லோருமே காரமடை ரங்கநாதருக்கு பந்தம் எடுக்கக்கூடிய காரமடை ரங்கநாதர் இல்லையா?
இந்த மக்களை ஏமாத்துறதுக்கு இந்த மக்கள் மத்தியில என்னென்னவோ சதி திட்டம் பண்ணாங்க. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அருந்ததிய மக்கள் ஒடுக்கப்பட்டார்கள், நசுக்கப்பட்டார்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு வரலாறு சொல்றேன். உக்கடம் பகுதியிலே அருந்ததிய மக்கள் அதிகமாக வசிக்கின்றார்கள். அந்த அருந்ததிய மக்கள் போக்குவரத்து காவலர் செல்வராஜ் கொல்லப்பட்ட போது உக்கடம் பகுதியிலே இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் போக்குவரத்து காவலர் செல்வராஜ் படுகொலை செய்யப்பட்ட போது எங்களுடைய அருந்ததிய மக்கள் தான் வீதிக்கு வந்தார்கள். ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தை காப்பாற்றினார்கள். அந்த காவல்துறை அதிகாரி செல்வராஜுடைய உடலை கைப்பற்றி இந்த கோயம்புத்தூரை காப்பாத்தின பெருமை அருந்ததிய மக்களுக்கு சாரு. காஞ்சி சங்கராச்சாரியார் அவரை ஜெயலலிதா அரசாங்கம் கைது செய்தது. அருந்ததிய சமூகத்தை சார்ந்த ஒரு மாணவன், ஒரு இளைஞன் காஞ்சி சங்கராச்சாரியார் கைதை கண்டித்து தீக்குளித்து தன்னுடைய உயிரை மாய்த்து இந்த சனாதன இந்து தர்மத்திற்கு சேவை செய்தவர்கள் நம்முடைய அருந்ததிய மக்கள். இந்த அருந்ததிய மக்களை திசை திருப்புவதற்காக இவர்கள் பிஜேபி பக்கம் வந்துவிடக் கூடாது, இவர்கள் L.முருகன் ஜி பின்னால் சென்று விடக் கூடாது என்பதற்காக வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு திமுக காரங்க என்ன நினைக்கிறான் தெரியுமா? எல்லாம் எம்ஜிஆர் படம் அல்லது எல்லாம் அவங்களுக்கு ஓட்டுக்கு தேவையான பணத்தை கொடுத்து, இந்த பணம் எல்லாம் எங்கிருந்து வந்தது அவங்களுக்கு? இப்போ ரெட்டை இலக்காரங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்கறாங்க, சூரியன் கட்சிக்காரங்க ஆராசா கட்சிக்காரங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்கறாங்க. ஓட்டுக்கு பணம் கொடுத்து அவங்க வாக்காளர்களை விலைக்கு வாங்குறதுக்கு அவங்களுக்கு எப்படி பணம் கிடைச்சது? இந்த இல கட்சிக்காரன் அதிமுக காரன், இந்த சூரியன் கட்சிக்காரன் திமுக காரன் எல்லாமே சாராய கம்பெனியினுடைய அதிபராக இருக்கான். எல்லாம் என்ன சாராய கம்பெனி வச்சிருக்கான். அவன் உற்பத்தி பண்ற சாராயத்தை அரசாங்கமே விக்குது, அரசாங்கமே விக்குது டாஸ்மாக் கடையில. இந்த சாராயத்தால் அதிகமாக பாதிக்கப்படுவது யார் என்று சொன்னால் நம்முடைய மக்கள் தான். இந்த சாராயத்தின் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து ஓட்டை வாங்கிவிடலாம் என்று திட்டமிட்டு அவர்கள் இன்றைக்கு ஒரு ஓட்டுக்கு 3000 ரூபாய் 4000 ரூபாய் கொடுக்கறதுக்கு திட்டம் போட்டு வேலை செய்யறாங்க. சாராயம் மட்டுமல்ல, இப்ப நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய இளைஞர்களை போதை பொருளுக்கு அடிமையாக்கி, போதை பொருளுக்கு அடிமையாக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணி, போதைப் பொருள் கடத்தக்கூடிய அணி, அந்த அயலக அணியினுடைய செயலாளர் ஜாஃபர் சாதிக். அந்த ஜாஃபர் சாதிக் அவர் திமுகவுக்கு நிதி கொடுக்கிறார், சேகர் பாபு வச்சு ஹோட்டல் திறக்கிறார், உதயநிதிக்கு நிதி கொடுக்கிறார். தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், நம்முடைய இளைஞர்களின் எதிர்காலம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த போதைப் பொருள் மாஃபியா அவர்கள் அந்த போதைப் பொருள் மூலமாக வருகின்ற பணத்தை, அந்த வருமானத்தை கொண்டு வந்து இந்த ஏழை எளிய மக்களுக்கு ஓட்டுக்கு கொடுத்து, இப்ப நீங்க பணத்தை வாங்குறீங்கன்னா அது கஞ்சா வித்த பணம், அது போதைப் பொருள் வித்த பணம், அது சாராய வித்த பணம். லாட்டரி அதிபர் மார்டின் 30 கோடி ரூபாய் கொடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியிலே வாங்கி வச்சிருக்கிறான். நீங்க இந்த அருந்ததியர் மக்கள் மத்தியில திராவிடர் கழகம், விடுதலை சிறுத்தை இந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து மக்களை மோத விட்டு ஜாதி கலவரத்தை உருவாக்கி இங்கே ஒரு மோசமான அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த மோசமான ஜாதி வெறி அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க, அருந்ததிய மக்களுடைய வாழ்வு மேலோங்க நீண்ட காலமாக இந்து மக்கள் கட்சி போராடி கொண்டிருக்கிறது. நமக்கு பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடு 18%. அந்த 18% பிறர் தான் ஆக்கிரமிச்சுக்கிறான். ஆகவே அருந்ததிய மக்களுக்கு உள்ளொதுக்கீடு வேண்டும் என்று போராடியது பாரதிய ஜனதா கட்சி, போராடியது இந்து மக்கள் கட்சி. அருந்ததிய சமுதாயத்திற்கென்று ஒரு அமைச்சகம் உருவாக்கப்பட வேண்டும். அருந்ததிய சமுதாயத்திற்கென்று தனி மந்திரி சபை உருவாக்கப்பட வேண்டும். இதெல்லாம் தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த திமுக காரங்க வேணுமென்னே அருந்ததிய மக்களை ஏமாற்றி, அருந்ததிய மக்களை மோசடி செய்து, அவர்களை மதமாற்ற கும்பலோடு, அவர்களை பயங்கரவாத கும்பலோடு தொடர்பு படுத்தி சாதி மத வெறி அரசியல் நடத்தக்கூடிய இந்த திமுக கும்பலுக்கு பாடம் புகட்ட வேண்டிய இடத்திலே இன்றைக்கு நம்முடைய L.முருகன்ஜி வந்திருக்கார். எதுக்காக மோடிஜி எல் முருகனை வேட்பாளராக போட்டிருக்கார்? இந்த தமிழ்நாட்டில இந்த ஆ ராசா நீலகிரியிலே தோற்கடிக்கப்பட வேண்டும், இந்த ஊழல் மன்னன், இந்த ஸ்பெக்ட்ரம் ராஜா தோற்கடிக்கப்பட வேண்டும். எல் முருகன் ஏற்கனவே மந்திரியா தான் இருக்கார், இப்போ மந்திரி தான். எல் முருகன் ஏற்கனவே எம்பியா இருக்காரு, ராஜ்யசபா எம்பியாவும் இருக்கிறாரு. எதனால அவர் மறுபடியும் நீலகிரி மக்களவை தொகுதியில வந்து போட்டியிடுகிறார்னா, இந்த ஊழல் அரசியலுக்கு, லஞ்ச அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், அருந்ததிய மக்களுக்கு ஒரு அரசியல் பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும். இந்த நீலகிரியிலே இந்த அவிநாசி சட்டமன்ற தொகுதி, இந்த அன்னூர் பகுதி, இந்த பகுதியில விவசாய விளைநிலங்களை எல்லாம் கையகப்படுத்தி அந்த விளைநிலங்களை எல்லாம் அவர்கள் ஒரு தொழில்பேட்டை அமைக்கிறோம் என்கிற பெயரிலே இந்த விவசாய விளைநிலங்களை கெடுக்க சதி செய்த போது நம்முடைய L.முருகன்ஜி அவர்களும் இன்றைக்கு திராவிட இயக்கங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்களும் இந்த அன்னூருக்கு வந்து நம்முடைய விவசாயிகளை திரட்டி விவசாயிகளுடைய விளைநிலங்களை காப்பாற்றியது பாரதிய ஜனதா கட்சி. அது மட்டுமல்ல, நம்முடைய நரேந்திர மோடியினுடைய ஆட்சியிலே தமிழகத்திற்கு தேவையான பல நல்ல திட்டங்களை அமல்படுத்தியது மோடியினுடைய ஆட்சி.
நம்முடைய தமிழ்நாட்டிலே நாடு முழுக்க இருக்கக்கூடிய முத்ரா வங்கி கடன் அதிகமான பேர் தமிழ்நாட்டில் பலனடைஞ்சவங்க யாருன்னா நம்முடைய தமிழ்நாட்டில தான் அதிகமான பேர் முத்ரா வங்கி கடன்ல பயனடைஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டில தான் மிக அற்புதமாக ஏராளமான மக்களுக்கு உஜ்வலா திட்டத்தின் கீழ் சமையல் எரிவாயு உருளை அடுப்பு, இது நம்முடைய நரேந்திர மோடியுடைய திட்டம். தமிழ்நாட்டிலே கிராமப்புறங்களிலே குடிதண்ணீர் பிரச்சனை, குழாய்கள் மூலம் குடிநீர் வழங்கக்கூடிய திட்டம் ஜலஜீவன் திட்டம். அந்த திட்டம் தமிழ்நாட்டிலே 17 லட்சம் மக்களுக்கு பயன் கிடைத்திருக்கிறது. நரேந்திர மோடியுடைய அனைவருக்கும் வீடு திட்டம், பிரதம மந்திரியுடைய அனைவருக்கும் வீடு திட்டம், அந்த அனைவருக்கும் வீடு திட்டம் தமிழ்நாட்டிலே ஏராளமான பேர் பலனடைந்திருக்கிறார்கள். நரேந்திர மோடியினுடைய ஆட்சியில எங்க பார்த்தாலும் மோடி மருந்தகங்கள், மோடி மருந்து கடை எங்க பார்த்தாலும் பாக்குறீங்கல்ல. இந்த மோடி மருந்தகங்களிலே உயிர் காக்கும் மருந்துகள் மிக குறைந்த விலையிலே நம்முடைய மக்களுக்கு கிடைக்கின்றது. ஒரு விபத்திலே பாதிக்கப்பட்டு விட்டோம், மிகப்பெரிய அளவிலே நோய் வந்து விட்டது, மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை காப்பீட்டு திட்டம் வழங்கியது நம்முடைய நரேந்திர மோடியினுடைய ஆட்சி. நரேந்திர மோடியினுடைய ஆட்சியிலே எத்தனை சாலை வசதிகள், நம்முடைய அன்பு தலைவர் அடல் பிகாரி வாஜ்பாய் பாரத பிரதமராக இருந்தபோது தங்க நாற்கர சாலை திட்டம் கொண்டு வந்தார். இப்பொழுது நம்முடைய நரேந்திர மோடி வந்த பிறகு எவ்வளவு விரைவு சாலைகள், வந்தே பாரத் ரயில் திட்டங்கள், துறைமுக திட்டங்கள், விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் உதவித்தொகை, விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் உதவித்தொகை, இதெல்லாம் நேரடியா நம்ம வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்பட்டது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி, இப்ப இந்த பகுதி அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நிதி ஒதுக்கி அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு நம்முடைய மத்திய நரேந்திர மோடி அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சி துணை நின்றது, செயல்படுத்தியது. இந்த பகுதியிலே நல்ல வளர்ச்சி திட்டங்கள் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு நம்ம டாக்டர் L.முருகன் அவர்களை இங்கே நிறுத்தி இருக்கிறார். இன்னும் ஒரு 5 நிமிடத்திலே நம்முடைய L.முருகன்ஜி வருகிறார். நம்மாளவர் நம்ம கூட நம்ம பாஷையில பேச போறாரு, தெலுங்குலயே பேச போறாரு. இன்னைக்கு பட்டியலின மக்கள் எல்லாம் அணிதிரண்டு வந்திருக்கீங்க.
இந்த பட்டியலின மக்களை ஏமாற்றக்கூடிய கட்சிகளுக்கு வாக்களித்தது போதும். திமுக, அதிமுக ரெண்டுமே ஊழல் கட்சி, ரெண்டுமே குடும்ப அரசியல், இந்த ரெண்டுமே சாராயம் விற்கிற கட்சி. இந்த ரெண்டு கட்சிக்கும் பாடம் புகட்ட வேண்டும். தமிழ்நாட்டில் இவன் அவனை ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுவான், அவன் இவனை ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுவான். இதற்கு மாற்றாகத்தான் இன்றைக்கு நம்முடைய தலைவர், அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த திமுக செய்த ஊழலை எல்லாம் டிஎம்கே ஃபைல்ஸ் 1, 2, 3, இந்த திமுக மந்திரி எல்லாம் இப்ப ஜெயிலில் இருக்கான், உங்களுக்கு தெரியும். சாராய மந்திரி பாலாஜி, செந்தில் பாலாஜி, கரூர் கேங் இன்னைக்கு எங்க இருக்காங்க? ஜெயிலில் இருக்காங்க. வேலை வாங்கி தருவதாக மோசடி. அது மட்டுமல்ல, பொன்முடி மண்ணை சுரண்டி விற்று ஏமாற்றிய பொன்முடி இன்னைக்கு ஜெயிலுக்கு போக வேண்டியவர். லஞ்ச ஊழல் அரசியலுக்கு முடிவு கட்ட நம்முடைய முருகன்ஜி வந்து விட்டார். ஆ ராசாவை தோற்கடிக்க நம்முடைய முருகன்ஜி வந்து விட்டார்.